கரியானை சொல்லித் திருவடிக்கு சொல்லியவாற்றின் பொருளுடன் சொல்லுவார் செல்வத் சிவபுரம் வால வயதாகி அழகாகி ராமேஸ்வரம் திருப்புகள் வால வயதாகி அழகாகி மதனாகி பணி வாணிபமொடு ஆடி மருளாடி விளையாடி விழல் வாழ்வு சதமாகி வலுவாகி மாட கூடமுடு பொருள் தேடி வால்ய வயதை கட்டிழமை வயதை அடைந்து அழகு நிரம்ப பெற்று மதனாகி மன்மதன் போல விளங்கி பணி வாணிபமொடு ஆடி வாணிப பணியோடு ஆடி ஊதியத்தை லாபத்தைத் தரவல்ல பல தொழில்களை மேற்கொண்டு நடத்தி மருட்சி மயக்கருவி பெற்று காலம் போக்கி விழல் வாழ்வு சதமாகி பயனற்ற வாழ்க்கையே நித்தியம் எனக் கொண்டு அத்தகைய வாழ்விலேயே மனது உறுதி பெற்று மாடக்கூடம் கொண்ட செல்வனாக பொருளை தேடி வாச புழுகு ஏடு மலரோடு மனமாகி மகிழ் வாசனைகளாது இடலாகி மயலாகி விலை மாதர்களை மேவி அவர் ஆசிதனிலே சுழல சில நாள் போய் நறுமணம் உள்ள புனுகு கூடிய மலர் இவைகளில் மனதை செலுத்துபவனாக மகிழ்ச்சியுடன் அணிந்தவனாக காம கொண்டு பொதுமகளரை விரும்பி அவர்கள் மீது கொண்ட ஆசையிலே சுழல அங்கனம் சில நாள் போக தோல் திரைகளாகி நரையாகி குருடாகி இரு கால்கள் தடுமாறி செவி மாறி பசு பாச பதி கதிகள் மாறி சுகமாறி தடியோடு திரியுறு நாளில் உடலின் தோல் சுருங்கலுற்று மயிர் வெண்ணிறம் பூண்டு குருடனாகி இரண்டு கால்களும் தடுமாற்றம் அடைந்து காது கேட்கும் தொழிலற்று பசு பாசம் பதி உயிர் தலை கடவுள் என்னும் முதற் பற்றிய அறிவு பசு ஞானம் பாசஞானம் பதிஞானம் என ஏற்பட்டிருந்த அறிவு வழிகள் யாவும் மறைதலுற்று சுகமெல்லாம் கெட்டு தடிகொண்டு நடந்து திரியும் நாட்களில் சூளை சொறி வலிவாதமோடு நீரிழிவு சோகை களமாலை பிணி தூர் இருமல் சூழலுர மூல கசுமாலமென நாரி உடல் அழிவேணும் சூலை நோய் சொறி நோய் ஈழை நோய் வலிகள் இழுப்புகள் வாதம் வாயும் இதழால் வரும் பிணிகள் நீரிழிவு இரத்தமின்மை கழுத்திலே வரும் நோய் சுரம் இவைகளுடன் சேர்ந்துள்ள தூர் இருமல் கிழித்து எழுகின்ற இருமல் இவையெல்லாம் சூழ்ந்து பற்ற மூல அடிக்காரணமாம் கசுமாலம் என ஆபாசம் என்னும்படியான இந்த உடல் துர்நாற்றம் அடைந்து அழிதல் உருவேனோ நாலு முகன் ஆதி அதாரம் உறையாத பிரமாவை விழ மோதி பொருள் ஓதுகென நாலு சிரமோடு சிகை தூளிபட தாளமிடும் இளையோனே நான் முகங்களைக் கொண்டவனும் ஆதி அறிவோம் என்பதற்கு ஆதாரமான பொருளை சொல்ல தெரியாதவனுமாகிய பிரம்மாவை விழும்படி தாக்கி பொருளை சரியான பொருளை சொல்லுக என்று அவனது நான்கு தலைகளும் குடுமிகளும் சிதறுண்டு அலைய தாளமிடுவது போல குற்றின இளையோனே நாறு இதழி வேணி சிவரூப கலியாணி முதல் ஈன மகவு ஆனை மகிழ் தோழ வனமீது சரி ஞான குரமாதி தினை காவில் மனமேவு புகழ் வீரா நறுமணம் வீசும் கொன்றை அணிந்த சடையர் அல்லது சடைச்சி சிவரூபத்திலே சிவனது இடது பாகத்தில் அமைந்துள்ள கல்யாணி பார்வதி இவர் முதலிலே ஈன்ற மகவு குழந்தையாகிய யானே கணபதி மகிழும் தோழ சகோதர நட்பாளனே அல்லது கல்யாணி முன்பு ஈன்ற குழந்தையே தேவசேன மகிழும் தோழனே வள்ளிமலை காட்டிலே பொருந்தியிருந்த ஞான குரமாதாகிய வள்ளியை திணிப்பன சோலையிலே மனம் பூண்ட புகழ்வாய்ந்த மயில் வீரனே ஓலமிடு தாடகை சுவாகு வளர் ஏழு மரம் வாலியோடு நீலி பகனோடு ஒரு விராதன் எழும் ஓத கடலோடு அமரில் பொடியாக கூச்சலிட்டு வந்த தாடகை சுவாகு வளர்ந்திருந்த மாமரங்கள் ஏழு வாலி நீலி பகன் ஒப்பற்ற விராதன் எழுந்து அலைகள் வீசும் கடல் வலிமை ராவணன் அவனைச் சேர்ந்த அரக்கர் கூட்டங்கள் யாவரும் போரிலே பொடிபுட்டு அழிய ஓகை தழல் வாளி வீடு மூரி தனு நேமி வளைபாணி திருமார்பன் ஹரிகேசன் மருகா எனவே ஓத மறை ராமேஸ்வரமேவு குமரா அமர பெருமாளை கழிப்புடன் நெருப்பு வீசும் அம்பி செலுத்தின வலிமை வாய்ந்த பில் சக்கரம் சங்கேவைகளை ஏந்தின கையை உடையவன் லக்ஷ்மி வாசம் செய்யும் திருமார்பி உடையவன் ஹரி கேசவன் ஆகிய திருமாலின் மருகனே என்று மறைகள் ஓதி புகழும் ராமேஸ்வரத்தில் வீட்டிருக்கும் குமரனே தேவர் பெருமாளே கசுமாலம் ஆபாசம் என்னும்படியான இந்த உடல் துர்நாற்றம் அடைந்து அழிதல் உருவேனோ ராமாயணத்தினுடைய சில நிகழ்ச்சிகளை இந்த பாடலிலே அருணகிரி பெருமான் குறிப்பிடுகிறார் ராவணன் தங்கை சூர்ப நகை ராமலட்சுமணர்களைக் கண்டு காதல் கொண்டு தன்னை மனம் செய்யுமாறு வேண்ட அவர்கள் மருத்துவமையால் சீதையை எடுத்துச் செல்ல அவள் தொடங்குகையில் லக்ஷ்மணர் அவளது மூக்கு மார்பகம் காதுகளை அறுத்து துரத்தினார் இரண்டு அயோமுகி என்னும் அறக்கி லக்ஷ்மணரை கண்டு மோகம் கொண்டு தன்னை அணையும்படி வேண்ட லக்ஷ்மணர் மறுக்க அவரை மோகன மந்திரத்தால் மயக்கி எடுத்துக்கொண்டு செல்ல மயக்கம் தெளிந்தவுடன் லக்ஷ்மணர் அவளுடைய மூக்கை துணித்து மீண்டார் பகன் கண்ணனை கொள்ள கம்சனால் அனுப்பப்பட்ட பகம் கொக்கு உரு கொண்ட அசுரன் வாய் பகாசுரன் கண்ணனை விழுங்க அவன் நெஞ்சில் கண்ணன் நெருப்பு போல எரிக்க அவன் கண்ணனை உமிழ்ந்து மூக்கால் குத்த நினைக்கையில் அந்த கொக்கின் வாய் அலகுகளை இரு கைகளாலும் பற்றி கண்ணன் அப்புள்ளே கிழிந்தேரிந்தார் இது மகாபாரதத்தில் வருகிறது கும்பகர்ணனை கும்பாகன் கும்பன் கும்பகன் என்றெல்லாம் சில பாடல்களிலே குறிப்பிடுகிறார் எனவே அவனையே இங்கு பகன் என்றார் என்றும் கொள்ளலாம் திருமாலின் பல அவதார செயல்களை ஒன்று சேர்த்து கூறுவது அருணுகிரியாருடைய பல பாடல்களிலே காணப்படுகிறது கந்தர்வன் ரம்பையுடன் காதல் விகாரத்தால் ஊடல் கொள்ள குபேரன் இவனை அரக்கன் ஆகும்படி சபித்தான் ராமபிரான் காட்டில் வாசம் செய்தபொழுது சீதையை இந்த அரக்கன் தூக்கிச் செல்ல ராம லட்சுமணரால் கை அருப்புண்டு ராமர் தாழ்பட்ட பாகியத்தால் ஸ்வர்க்கமடைந்தார் மேலும் தாடகை சுவாகு வதம் ஏழு மரங்களை அட்டது வாலிவதம் ஆகியவையும் இந்த பாடலில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது இருக்கிறதே வாலவையதாகி அழகாகி மதனாகி பணி வாணிபமோடாடி மருளாடி விழையாடி விழல் வாழ்வு சதமா

नारी तळी वेणी शिवरूबा कलियाणी महवानै महिल மரம்பியொடு நீலி பகனோடொரு விராதனெழும் மோத கடலோடு விரல் ராவண குழாமமரில் பொடியாகு ஓகை தழல் வாழி விடு மூறி தனமி வளை வாணி திரு கேசன் மறுகாயனவி Yo da marei ra